ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே சித்ரா பௌர்ணமியை பற்றிய சிறிய விளக்கம். பிரகஸ்பதி முனிவர் இந்திரனின் குரு. இந்திரனோ தேவர்களுக்கெல்லாம் தலைவன். ஒரு தருணத்திலே இந்திரன் பிரகஸ்பதியிடம் பாடம் ப படிப்பதற்காக சென்றிருந்தான். படிக்கிறப்பயே சில அல்சூட்டங்கள் செய்து சில அட்டகாசங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அவர் சொல்கிறத, குரு சொல்கிறத கேட்குறதே கிடையாது இந்திரன். உடனே பிரகஸ்பதி அவரை வந்து நீ படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். படிக்க வேண்டான்னு சொன்ன ஒன்றும் இந்திரனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. குரு இல்லாத போது நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட படிப்பை விட்டுட்டு பல தீய செயல்கள்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிட்டான். இது கொஞ்ச நாள் ஆச்சு. இது அப்படியே ரொம்ப ஜாஸ்தியாகிடுத்து. குரு பார்த்தார், ஒரு நல்ல ஒரு சிஷ்யன் வந்து வீணாக போகிறானே, அவனை எப்படியாவது நம்ம வந்து திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே மனசாட்சிப்படி சரி பாவமாக போச்சு, உடனே அவரை கூப்பிட்டு திருப்பி படிக்க ஆரம்பி அப்படின்ட்டாராம். உடனே படிப்பு சொல்லிக் கொடுக்குறப்பயே அவனுக்கு ஒரு நல்ல புத்திமதியெல்லாம் சொல்லி கொடுத்தார். இந்திரன் தன்னுடைய தவறுகளை உணர்ந்தான். நம்ம போய் குருவை வந்து இப்படி பேசக்கூடாது, குருவை வரும்போது மரியாதை விதமாக இருக்க நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாராம். இதனால் நம்ம தீய செயலில் ஈடுபட்டோமேன்னு சொல்லிட்டு குருவிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி, நான் பல விதமான தவறுகள்லாம் செஞ்சுட்டேன், உங்களோட சொல்ல கேட்காம என்னை வந்து ஒரு நல்ல வழிக்கு என்னை கொண்டு போங்க, இதுக்கு பிராயச்சித்தமாக நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாராம். நீ சில ஆலயங்கள் சென்று ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு புண்ணியத்தை தேடு, உனக்கு அதுவே ஒரு நல்ல தருணத்திலே நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாராம். உன்னுடைய பாவங்கள்லாம் அதில் வந்து போகும் அப்படின்னு சொன்னாராம். உடனே இந்திரன் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டார். வெகு தூரம் நடக்க ஆரம்பித்து பல ஆலயங்களுக்கு சென்று புண்ணிய காரியங்கள்லாம் செய்து வந்தார். புண்ணிய காரியங்கள்லாம் செய்துட்டு இருக்கிறப்பயே ஒரு மரத்தடியில் போய் சாயங்காலம் ஆயிடுத்து, நமக்கு தான் வரும்போது அவர் எப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறப்ப சரி மரத்தடியில் படுத்துட்டு காலம்பரை விழிச்சிட்டு ஏந்திருப்போம் அப்படின்ட்டு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு ராத்திரி ஒரு மரத்தடியில் படுத்திருந்தாராம். அப்போதுக்கு அவருக்கு ஒரு கனவு, நம்ம பாவம்லாம் இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கோமே, நம்மளோட பாவங்கள்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்மளோட பாவம்லாம் விலகிடுத்துன்னா நமக்கு சௌரியம் அப்படின்னு நினச்சிட்டு தூங்கிட்டாராம். தூங்கிட்டு அப்படியே அசதியில் தூங்கிட்டு காலம்பரை கண் விழித்த உடனேயுமே அவர் பக்கத்துலேயே ஒரு சிவலிங்கம் இருந்துதான். ராத்திரி படுக்கிறப்ப இல்லை, கார்த்தால பார்த்தா அதில் ஒரு சிவலிங்கம் இருந்துதான். உடனே சிவலிங்கம் பார்த்த உடனே அவருக்கு என்ன ராத்திரி இல்லையே இப்போ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு, சரி இந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் நம்ம கோயில் ஒன்று கட்டிடணும் இந்த சிவலிங்கத்தை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பல பேரை பார்த்து ஒரு கோயில் ஆலயத்தையும் கட்டி அதுக்கு வந்து பூஜைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எந்தெந்த நேரத்தில் அவருக்கு வந்து மனசில் படுதோ அந்த இடத்துலலாம் உட்காந்து சிவபூஜை வந்து ஆத்மார்த்தமாக ரொம்ப பண்ணிகிட்டே இருந்தார். அவர் எந்த நேரத்தில் சிவனை நினைக்கிறாரோ அந்த இடத்துல போய் வரும்போது பூஜையை வந்து பண்ண ஆரம்பிச்சிடுவார். அப்படி வந்து ஆழ்ந்தத்தனமான பூஜைகளை பண்ணினார். இதை பார்த்த சிவபெருமானுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இந்த காட்டில் வரும்போது கோயில் கட்டியிருக்கு ஆரே, அவருக்கு பூஜைக்கு பூ கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிவலிங்கத்துக்கு பூஜைக்கு பூ வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளத்திலே புஷ்பங்களை வரவழைத்து புஷ்பங்களை நல்ல ஒரு தாமரை மலர்களை பூக்க வைத்து இந்திரனுக்கு அது கொடுத்தாராம். இந்திரனுக்கு ஆச்சரியமாக படுத்து சிவபெருமானே நேராக வரும்போது அவருக்கே பூ எடுத்து கொடுத்து பூஜைக்கான பூ எடுத்து கொடுத்தாராம். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு கதை. அந்த நாள் தான் சித்ரா பௌர்ணமி ஆகும். அன்னைக்கு செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் எல்லாமே ரெண்டு மடங்காகும். ஒன்று புண்ணியம் செஞ்சோம்னா ரெண்டு மடங்காகும். அவ்வளோ ஒரு விசேஷமான நன்னாள் அது. சிவனை நினைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாகும் அது. அப்பேற்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமி அன்று சிவாலயம் சென்று வில்வ இலையினால் இறைவனுக்கு அர்ச்சனை செய்தவானால் பரிபூரண பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அவனருள் பெறுவோம். நமசிவாயம். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.